Praise Lord. இயேசுவின் நாமத்தினால டெய்லி மன்னான்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்களை நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கும் நம் கர்த்தருடைய வசனத்தை தியானிப்பதற்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை இந்த கர்த்தருடைய வசனத்தை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா இந்த வசனம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதத்துல நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலும் உள்ளது. வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு, கர்த்தர் எல்லார் மேலேயும் தயவுள்ளவர். கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவனுடைய தயவு உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றும். மனுஷனுடைய கண்களிலேயும் உங்களுக்கு இரக்கத்தை கிடைக்கும்படியாய் செய்யும். எலியேசர் என்கிற ஒரு மனுஷன் சொல்லுகிறார் பாருங்க, ஆதியாகமம் புஸ்தகத்துல, தயவு என் எஜமானாகிய ஆபிரகாம் மேல நீர் வைத்திருக்கிற தயவுனால காரியத்தை சித்திக்க பண்ணும். அப்ப என்ன அர்த்தம்? தேவனுடைய தயவு நம்ம மேல இருந்துச்சுன்னா நம்ம செய்கிற காரியங்களில் வாய்க்கப்படும். எஸ்தருடைய அந்த அம்மாவுக்கு கர்த்தருடைய கண்களை தயவு கிடைத்தபடினால ராஜாவுடைய கண்களில இரக்கத்தை அவள் கிடைக்க செய்தார் கர்த்தர். பாருங்க, வேதத்துல லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்துல ஆயக்காரன் என்கிற மனுஷன் இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டு ஜெபம் பண்றா பாருங்க. ஆண்டவரே, நான் ஒரு பாவி, ஆண்டவரே, நான் நிறைய பாவத்தை செஞ்சிருக்கேன், ஆனா பாவியாக என் மேல கிருபையா இரும் என்று சொல்லி ஜெபம் பண்ணினானா. அப்ப வேதத்துல எழுதப்பட்டிருக்கு, பரிசேயன் அல்ல ஆயக்காரன் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? நம்ம செய்கிற காரியங்கள் எல்லாமே வாய்க்கணும் அப்படின்னாலும் தேவனுடைய தயவு தேவை. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதற்கும் நம்ம நீதிமான்களாய் மாற்றப்படுகிறதற்கும் தேவனுடைய தயவு தேவை. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில் இந்த வசனத்தை கேட்கிற நீங்க ஏதோ ஒரு அப்ளிகேஷன் வருகிறதற்கோ, வேலை கிடைக்கல, அல்லது ஒரு இன்டர்வியூ இருக்கு, எங்கிருந்து ஒரு மெயில் வரணும், இந்த பட்டா வரணும், அல்லது அதிகாரி கண்கள்ல எனக்கு இரக்கம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நீங்க கைகளை கூப்பி முழங்கால் படிட்டு, இயேசுவே எனக்கு உங்க தயவை கொடுங்கப்பா. இந்த வசனத்தின்படியாக எல்லார் மேலேயும் கர்த்தர் தயவுள்ளவர். ஆகையால நீங்க ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, என் மேல தயவு தயவு காண்பீங்க, நான் இந்த வேலத்தை வேலையை செய்ய போறேன், நான் இந்த இடத்துக்கு இன்டர்வியூக்காக போக போறேன், எனக்கு இவ்வளவு பணம் தேவை, அதிகாரி கண்கள் தயவு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது முதலாவது நீங்க ஜெபிக்க ஜெபிக்க வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, கர்த்தாவே என் மேல தயவை காண்பியும், என் மேல தயவா இருங்க ஏசப்பா அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் தம்முடைய தயவை உங்க மேல பாராட்டுவார். ரெண்டாவது பாருங்க, கர்த்தர் யார் மேல தயவா இருப்பார் அப்படின்னா, யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தபடினால அவருக்கு அதிகாரி கண்களில தயவு கிடைக்க பண்ணினார். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாருன்னா நிச்சயமாக நமக்கு மனுஷ கண்களை இரக்கம் உண்டாகும். தேவனுடைய கண்களை தயவை கர்த்தர் கொண்டு வருவார். கர்த்தருடைய பிள்ளைகளை இதை மறக்கவே மறக்காதீங்க. நீங்க ஜெபிக்கும் போது குறிப்பிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எனக்கு உங்க தயவு வேண்டும், என் மேல தயவா இருங்கப்பா. எந்த பாவமோ என்னுடைய கோபமோ எரிச்சலோ உம்மை கோபமூட்டி இருக்குமானால் என்னை மன்னித்து என் மேல உங்களோட தயவை பாராட்டுங்க. எல்லாருடைய கண்கள் எனக்கு ஒரு இரக்கம் கிடைக்கட்டும் அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. ரெண்டாவது, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாரா? Can you feel the presence of God with you? அப்படி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாய் தேவனுடைய தயவு உங்க மேல இருக்கும். இன்றைக்கு கர்த்தருடைய தயவு உங்க காரியங்களில பெரிய மாறுதலையும் பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண செய்ய போகிறது. ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, எங்க மேல தயவுள்ளவராய் நீர் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். பாவிகளாக எங்க மேல கிருபையா இருந்து எங்க பெருமைகள் மேட்டுமைகள் எல்லாவற்றையும் மன்னித்து ஆண்டவரே உங்களுடைய கிருபையை எங்க மேல பாராட்டும். இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்களை கையிட்டு செய்கிற வேலைகளையும் ஆசீர்வதியும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.